நான் ரொம்ப தெளிவா இருந்த ஒரு விஷயத்துல, ஆரம்பிக்கும் போது ஒரு லோனோ ஒரு கடனோட நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க கூடாது. பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எப்படி எக்ஸாக்டா எது சூஸ் பண்ணணும், என்ன பேண்ட்டுக்கு என்ன ஷர்ட் போடணும்னு தெரியல. அதனால அவங்க யாரோ ஒருத்தவங்களோட ஹெல்ப் கேட்குறாங்க. அதை நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நான் டிசைட் பண்ணேன். வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதில் கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணோம், நம்ம கொடுப்போம். இவ்வளோ தான் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஆனால் ஸ்டோர்ஸ் நீங்கள் சொல்லும் போது இனிஷியல்லேருந்து ஆரம்பிக்கும் ஒரு இன்டீரியருக்கு நம்ம இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரோ மெம்பராக கியூரேட்ல மாறிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு மட்டும் 20% டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறது. அவங்க பர்த்டேக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட். நான் ஆரம்பிச்சு அரௌண்ட் 1,80,000 ஃபாலோவர்ஸ் வரைக்கும் நான் ரீச் பண்ண வச்சேன். ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணி சடனாக ஒரு நாள் நான் எழுந்து பார்க்குறேன், இன்ஸ்டாகிராம் பேஜே வந்து யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸ்டிச்லெஸ் ஷர்ட்ஸ்னு இப்போ புதுசாக கியூரேட்டில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஷர்ட்டுக்கு வந்து இப்போ இதுவே ஸ்டிச்லெஸ் ஷர்ட் தான், இங்கே ஸ்டிச்சிங்கே உங்களுக்கு இருக்காது. ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டேன், எனக்கு கீழே 2 ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, எனக்கு ரெண்ட் கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், இவ்வளவும் இருந்தது. ஸோ அகெயின் நம்மளுக்கு திருப்பி அந்த ஒரு டவுன்ஃபால் ஆச்சு. அங்கேயுமே நான் கிவ் அப் பண்ணவே இல்லை. கஸ்டமர்ஸ் வராங்க, வாங்குறாங்க, வாங்கல, அது செகண்டரி. நம்ம என்ன சர்வீஸ் பண்ணோம் அப்படின்றது. ஓகே, இங்கே போனால் இந்த மாதிரி சர்வீஸ் கிடைக்கும், இங்கே போனால் இவர் வந்து நமக்கு எடுத்து கொடுப்பாரு, நமக்கு வந்து இவரே சஜஸ்ட் பண்ணுவார். 3 lakhs நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு மல்டி க்ரோஸ்ல தான் நமக்கு போயிட்டு இருக்கு.
இப்போ என்னெல்லாம் வெரைட்டிஸ் வந்திருக்கு அண்ட் எது இப்போ நல்லா போயிட்டு இருக்கு?
இந்த போலோ டிஷர்ட்ஸு, இந்த காலர் டிஷர்ட்ஸ் மாதிரி இருக்குது, இந்த கூக்கா பேண்ட்டு, இதை நான் திரும்பி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். கூக்கா பேண்ட்டை நான் ரொம்ப இன்சிடென்ட் பண்றேன். ஏன்னா
ட்ரெஸ் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலுமே ஓகே போய் ட்ரெஸ் வாங்கிடணும் அப்படின்றது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மைண்ட் செட்டா இருக்கும். பட் இன்னொரு தாட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாய்ஸ்க்குலாம் வந்து கேர்ள்ஸ்க்கு தான்ப்பா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எந்த ஒரு ஃபெஸ்டிவல் சீசனுக்கு போனாலும் அவங்க தான் சாரி கட்டுறாங்க, அவங்க தான் சுடிதார் போடுறாங்க, ஏன் நாங்க போடுற பேண்ட் ஷர்ட் கூட வந்து இப்பெல்லாம் வந்து கேர்ள்ஸ் தான் நிறைய போடுறாங்க அப்படின்னு வந்து மென்னுக்கு வந்து தனியாவே ஒரு ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பை வந்து பிரேக் பண்ணி இல்ல மென்னுக்கும் இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, நாங்க காட்டுறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டர் ஆஃப் curate பிரியந்தன் அவர்கள் வந்து நம்ம கிட்ட அவருடைய பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியை பத்தியும் இந்த மென்ஸ் க்ளோதிங்கை பத்தியும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ரெடியா இருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார். சார், இப்பதான் தீபாவளி சேல்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு.
ஹாய், வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அதுல இருந்தே ஆரம்பிச்சிடறேன். தீபாவளி சேல்ஸ் எப்படி இருந்தது?
தீபாவளி சேல் சூப்பராக போச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே போச்சு. பட் லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஏதோ லைட்டாக ஒரு டவுன்ஃபால் இருந்த மாதிரி என்டையர் இண்டஸ்ட்ரியில் பேசும்போது தெரிஞ்சுது.
ஓகே
பட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட கொஞ்சம் பெட்டராக தான் போச்சு.
ஓகே. எப்பவுமே வந்து நம்ம ட்ரெஸ் அப்படின்னாலே வந்து நம்ம மைண்டுக்கு வர்றதே வந்து பொண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கும்.
ம்
பட் நீங்க வந்து ஒரு Men's Clothing வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ம்
எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு?
ஸோ அதான் நீங்கள் சொன்ன மாதிரி மென்ஸுக்கு ஏகப்பட்ட ஸ்டோர்ஸ் வந்து முன்னாடி இல்லை. இப்போ நீங்கள் கம்பேரிட்டிவ்லி உமன்ஸ் கம்பேர் பண்ணும்போது மென்ஸுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேண்ட் ஷர்ட் தானே, பெரிய ஸ்டோர்ஸ் இருக்காது. ஸோ அதை பிரேக் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதில் வெறும் ஷர்ட்னு கிடையாது, ஷர்ட்லேயே ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது, பேண்ட்ல ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் மென்ஸுக்கு. நம்ம ஸ்டார்ட் பண்ணது 2020ல் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு ஆன்லைனில் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இது ஒரு கேப் இருக்குன்றது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். வெறும் ஷர்ட் பேண்ட் கிடையாது, இன்னும் நம்ம நிறைய கொண்டு வரலாம், நிறைய ட்ரெண்ட்ஸ் உள்ள எடுத்துட்டு வந்தா இனிமே பசங்களும் நல்லா ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேப்பை தான் ஃபில் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க ஆன்லைன்ல ஸ்டார்ட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷாப்பா வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தீங்க.
ம் ம்
பட் வந்து இந்த 2015ல இருந்து இந்த 2020 அந்த பீரியட்ல தான் வந்து எல்லாரும் ஷாப்க்கு போக நிறுத்திட்டு உடனே வந்து ஆன்லைனுக்கு வந்து ஷிஃப்ட் ஆனாங்க.
ம் ஆமாம், கரெக்ட்.
அது வந்து ஒரு சேலஞ்சா தானே இருந்திருக்கும். கண்டிப்பா.
கண்டிப்பா. ஸோ இப்போ நானுமே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டோரா போகணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணல. ஏன்னா நம்ம கரெக்டாக 2020ல் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் சொல்லும்போது எல்லாமே ஆன்லைன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எவால்வ் ஆகிட்டே இருந்தது.
கண்டிப்பா.
எல்லாருமே ஆன்லைன் ஆன்லைன்னு போக ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ நம்மளும் ஜஸ்ட் அனதர் ஒரு ரீட்டைல் ஸ்டோராக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஆன்லைனில் ஃபர்ஸ்ட் பீப்புளுக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வைக்கணும், மக்களுக்கு வந்து இப்படி ஒன்று இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிய வைக்கணும்ன்ட்டு curate வந்து 2020ல் ஆன்லைனில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அது ஒரு சின்னதாக என்னோட வீட்டில் வச்சே நான் ஸ்டார்ட் பண்ணது தான் curate.
ஓகே,
So 2020 Jan 1 நம்ம ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணும்போது சின்னதாக ஒரு வீட்லேயே ஒரு செட்டப் போட்டுட்டு ஸ்டாக்ஸ்லாம் நம்ம வீட்லேயே வர வச்சு அங்கேருந்து ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பொட்டென்ஷியல் கஸ்டமர்ஸை நம்ம கொண்டு வந்தோம். ஓன் வெப்சைட் கிரியேட் பண்ணி வெப்சைட்டில் ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ண ஆரம்பிச்சு ஒரு கஸ்டமர் பேஸ் நம்ம கிரியேட் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு 1 இயர் கழிச்சு தான் ரீட்டைலுக்கே மூவ் ஆனேன். ஸோ இதனால என்ன கிடைக்குதுன்னா, ரீட்டைல் நம்ம ஓப்பன் பண்ணும் போதே ஆல்ரெடி ஒரு 1 இயர்ல வந்து நமக்கு ஒரு கஸ்டமர் பேஸ் ஒன்று கிரியேட் ஆயிடுது, ட்ரஸ்டபிள் கிரியேட் ஆயிடுது.
ஒரு ட்ரஸ்டபிள் கஸ்டமர்ஸ் வந்துருவாங்க.
அதனால நம்ம ஓப்பன் பண்ண ஃபர்ஸ்ட் டேலேருந்து நமக்கு நல்லா சேல் ஆக ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக்.
ஓகே ஓகே, எந்த ஒரு பிசினஸா இருந்தாலுமே வந்து இல்ல எந்த ஒரு ஒர்க்காவே இருந்தாலுமே வந்து நம்ம ரிசர்ச் வந்து கண்டிப்பா பண்ணிட்டு தான் அந்த ஒர்க்குக்கே போகும். ஸோ வந்து இந்த Men's Clothing அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்றது வந்து மோஸ்ட்லி யாருக்குமே தெரியாது.
கரெக்ட்.
ஸோ நீங்க என்னெல்லாம் ரிசர்ச் பண்ணீங்க before getting into this business?
So பேசிக்காக எனக்கு ரொம்ப ஒரு ஃபேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே காலேஜ் படிக்கிறதுலேருந்தே. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட வந்து என்னை கூட்டிகிட்டு போய் சஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் டீம்லேயும் ஒருத்தங்க இருப்பாங்க. ஒரு 10 பசங்க இருக்கிற இடத்துல அவன் நல்லா ட்ரெஸ் பண்ணுறான்டா, அவன் எனக்கு எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்னு எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயும் இருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி என்ன சூஸ் பண்ணுவாங்க, நீ வந்து எடுத்து கொடு.
ஓகே.
அதனால எனக்கு புரிஞ்சது பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எப்படி எக்ஸாக்டாக எது சூஸ் பண்ணணும், எந்த பேண்ட்டுக்கு என்ன ஷர்ட் போடணும்னு தெரியல. அதனால அவங்க யாரோ ஒருத்தவங்களோட ஹெல்ப் கேட்குறாங்க. அதை நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நான் டிசைட் பண்ணேன். அப்போ தான் இந்த ஸ்டைலிங் இதெல்லாம் நிறைய விஷயம் தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட்னு நினச்சி போயிடுறோம், பட் உள்ள இன்டெப்த்தாக இறங்கும் போது ஒரு பேண்ட்லேயே ஜஸ்ட் ஒரு பேண்ட் கிடையாது, அதில் கூக்கா பேண்ட்ஸ் இருக்குது, லெனின் பேண்ட்ஸ், ட்ரௌசர்ஸ், ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம நிறைய ஆன்லைன்லேருந்து பார்க்குறோம். நம்ம டிஜிட்டலாக பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம ஊரில் இன்னும் கிடைக்கல, அப்போ இதை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் தான். இப்போ ஃபேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம டெய்லியும் வீக்கெண்டான ஃப்ரெண்டை கூட்டிட்டு நம்ம ஷாப்பிங் போயிடுறது. ஏதாவது ஒரு கடையில் போய் ஏதாவது புதுசாக இருக்கான்னு தேடி பார்த்தா ஏதோ ஒன்று மிஸ் ஆயிட்டு இருந்தது.
கண்டிப்பா.
நம்ம ஒன்று எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்போம் கஸ்டமர் சைட்லேருந்து, ஆனால் நமக்கு அங்கே போனால் அது கிடைக்காது. ஏன்னா நான் இதை எதிர்பார்த்து போறேன், பட் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னும் போது அப்போ யாராவது ஒருத்தவங்க கொடுக்கணும்ல அதை, அப்போ இங்கே கேப் இருக்கு, நம்ம தான் கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் இது.
ஓகே, அப்ப அந்த ரேம்ப் வாக் டீம்ல எல்லாம் இருந்திருக்கீங்களா? எப்பவுமே அந்த ஃபேஷன் சென்ஸ் இருக்கவங்க கண்டிப்பா ரேம்ப் வாக் டீம்ல இருப்பாங்க அந்த காலேஜ்.
ஆமா, எல்லா ஸ்கூல் ஈவன் காலேஜஸ்லயுமே ஏதாவது ஒரு காலேஜோ இல்லைன்னா ஆஃபீஸ் டைம்ல ஒரு ரேம்ப் வாக்குனா ஓகே இவர் நல்லா ட்ரெஸ் பண்றாரு, இவர் நடந்து வாக் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் உண்டுதான்.
கண்டிப்பா. Okay, so talking about business, ஒரு ஆன்லைன்ல பண்றப்போ வந்து நம்மளுக்கு அவ்வளவா வந்து ஒரு ஷாப்போ இல்ல வந்து நம்ம தனியா ஸ்டாக் எடுத்து வைக்கணும் அந்த மாதிரிலாம் வந்து அவ்வளோ தேவைகள் இருக்காது.
ம். ம்.
பட் ஒரு ஷாப் ஆரம்பிக்கிறது அப்படின்றது கம்பேரிட்டிவ்லி ஒரு பிகர் ஜாப்.
ம். கண்டிப்பா.
நம்மளுக்கு வந்து தனியா ஒரு ஸ்டாக் எடுத்து வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வேணும், கஸ்டமர்ஸ் வந்து அவங்கள ரிசீவ் பண்றதுக்கு வந்து நம்ம எம்ப்ளாயிஸ் வந்து அசைன் பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஷாப் ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி ப்ரீ ஒர்க்கே வந்து ஒரு எக்கச்சக்கமா இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அந்த டிஃபரன்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். அதான் இப்போ ஆன்லைன், இப்போ எனக்கு வந்து எப்படின்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே நான் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்து அதோட ரெண்டுத்தோட டிஃப்ரென்ஷியேட் நல்லாவே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஒரு ஆன்லைனை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு பெரிய எக்ஸ்பென்ஸ் நமக்கு வரப்போறது இல்லை. இப்போ வீடுன்னு நான் சொல்லிடுறேன், யாரோ ஒரு சின்ன ஸ்பேஸ், ஒரு ரூமோ இல்லைன்னா ஒரு குடோன்லேயே கூட வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஒன்றும் ஒரு இன்வென்ட்ரி, ஒரு லிமிடெட் ஸ்டாக் நம்ம வாங்கி வச்சு அங்கே வச்சிருக்க போகிறோம். ஆன்லைனில் நம்ம ஒரு இன்ஸ்டாகிராமோ இல்லை ஒரு சின்ன வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதில் கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணோம், நம்ம கொடுப்போம். இவ்வளோ தான் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஆனால் ஸ்டோர்ஸ் நீங்கள் சொல்லும் போது இனிஷியல்லேருந்து ஆரம்பிக்கும் ஒரு இன்டீரியருக்கு நம்ம ஒரு எக்ஸ்பென்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் அந்த ஸ்டோருக்கு ஒரு அட்வான்ஸ் நம்ம ஒன்று ஒரு பே பண்ணணும். ஒரு ஸ்டாஃப் மினிமம் ஒரு 3 to 4 people நம்ம செட் பண்ணணும். பெட்டி கேஷ் மாதிரி டெய்லி எக்ஸ்பென்ஸ் நமக்கு இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் நமக்கு இருக்கு. ஸோ கம்பேரிட்டிவ்லி வந்து offline is very expensive store. நீங்கள் பெருசாக ஆன்லைனில் பண்ண போறீங்கன்னா that is a totally different thing. சின்னதாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா online is far better, offline கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். பட் வந்து அந்த டச் அண்ட் ஃபீல் எப்பவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இவ்வளவும் தெரிஞ்சு ஏன் ஆஃப்லைன்ல க்ரோ ஆயிட்டு இருக்குன்னா இதுதான் ரீசன். டச் அண்ட் ஃபீல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னதான் நம்ம ஆன்லைன்ல வாங்கினாலும் ஒரு ஷர்ட்டை ஃபேப்ரிக்கை டச் பண்ணி அதை வேர் பண்ணும் போது இருக்கிற கம்ஃபர்ட் வந்து நமக்கு ஆன்லைன்ல கிடைக்காது.
கண்டிப்பா.
அதனாலேயே ஆஃப்லைன்ல வந்து டைரக்டா போட்டு பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட்ல இருக்கா அப்படின்னு சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு போறதுனால ஆஃப்லைன்ல பிஸ்னஸ் நமக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும். அதனால அந்த எக்ஸ்பென்ஸ் அதை வந்து கேட்டர் பண்ணிடலாம்.
ஓகே, நீங்க சொன்னீங்க ஆஃப்லைன்ல வந்து பிசினஸ் பெருசா இருக்கும், பட் ஆன்லைன்ல வந்து நிறைய இடங்கள்ல இருந்து வாங்கியிருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்படி இருக்கிறப்போ யாராவது ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நேர்ல வந்து நாங்க ஆன்லைன்ல வாங்கணும், இப்ப ஆஃப்லைன்ல வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களா?
ம். ம். ஆமாமா. அதெல்லாம் நிறைய பேர் இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி 2020ல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல 1 இயர் ஃபுல்லா ஆன்லைன்ல தானே பண்ணிட்டு இருந்தோம். அப்ப ஸ்டோர்ஸ் எதுவுமே இருக்காது. அப்ப அவங்க கேட்பாங்க எங்கேயா ஸ்டோர் இருக்கான்னா, இல்ல ஸ்டோர்ஸ் இல்ல, ஆன்லைன் மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். நம்ம ஸ்டோர் ஓப்பன் பண்ணும்போது அதோட எஃபர்ட், நம்ம 1 இயர் போட்ட எஃபர்ட் நம்மளால அதை பார்க்க முடிஞ்சுது.
ஓகே.
ஸ்டோர் ஓப்பன் பண்ண ஃபர்ஸ்ட் டேவே காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்காங்க, பாண்டிச்சேரியில வந்திருக்காங்க.
ஓகே.
ப்ரோ 1 இயரா உங்ககிட்ட தான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எப்ப கடை போடுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஃபைனலி நீங்க போட்டீங்க, இதுக்கப்புறம் நான் டேரக்டா வரேன்னு அவ்வளவு தூரத்துல வரும்போது நமக்கு அப்போ வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. நம்ம ஜென்ரலா என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கடையில போய் ட்ரெஸ் எடுப்போம். இவ்வளவு தூரத்துல இருந்து நம்மளை தேடி வராங்கன்னா அப்ப அந்த டிஜிட்டல் பிரசன்ஸ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட், நம்மள முன்னாடியே அவ்வளவு ட்ரஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
இப்போ ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தான் ஓப்பன் பண்றோம்னா இன்னைக்கு இருக்க காலம் வேற.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்றோம் இன்னைக்கு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு 10 இன்ஃப்ளூயன்சர்ஸை நம்ம கூப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் இருக்கு ஓப்பன் பண்ண போறோம்னு ஒரு பெரிய மேசிவ் மார்க்கெட்டிங் பண்ணிடுறாங்க. பண்ணோன்னா ஃபர்ஸ்ட் டேவே சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் நான் சொல்றேன் 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. இந்த இன்ஃப்ளூயன்சரோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம இந்த ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம உள்ள கொண்டு வர வேண்டியது. ஸோ அப்போ எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது அந்த ஆன்லைன் தான். ஸோ நான் ஆன்லைன்ல பார்த்து தான் உங்க கடைக்கே வந்தேன் அப்படின்னு சொல்றவங்க தான் 90% இருந்திருக்காங்க ஸ்டார்டிங்ல.
ஓகே, ஸோ மார்க்கெட்டிங் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்க ஏதாவது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சிருக்கீங்களா? ஓகே, நம்ம CURATE வந்து ஆல்ரெடி வந்து ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதை எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது திங்க் பண்ணிருக்கீங்களா?
ஸோ நிறைய பிளான்ஸ் மார்க்கெட்டிங்க்குன்னு தனியாக ஒரு டீம் வச்சு நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ என்னோட மேஜராக நான் என்ன சொல்றேன்னா, மோஸ்ட்லி வந்து ஒரு ட்ரஸ்ட் பில்டடாக தான் இருக்கணும், ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கணும். மார்க்கெட்டிங் பண்ணுறோம், ஒரு மாடல் கூட்டிட்டு வந்து நம்ம வீடியோ போடுறோம், அதெல்லாம் நமக்கு வந்து இப்போ ஒரு தேவைக்காக நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். பட் ஸ்டில் ஒரு பர்சனல் கனெக்ட் இருந்தால் தான் வந்து அந்த மார்க்கெட்டிங் ஒர்க் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு எலான் மஸ்கே நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்டீவ் ஜாப் எடுத்துக்கோங்க, அவங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணாங்க? ஒரு ப்ராடக்ட்டை தாண்டி நிறைய சைடில் மார்க்கெட்டிங்ஸ் இருக்கும். பட் அவங்கள அந்த பர்சனல் பிராண்ட் பண்ணி அந்த ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணனால தான் அவங்க பிராண்ட் வந்து சக்ஸஸ் ஆகுதுன்னு நான் ரொம்ப நம்புறேன். என்னதான் எலான் மஸ்க் எவ்வளோ பெரிய டீம் பின்னாடி இருந்தாலும் அவருக்காக ஒரு சேல் நடந்துட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா.
ஸ்டீவ் ஜாப்ஸுக்காக ஒரு சேல் நடந்தது அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணேன். அதனாலதான் நானே வந்து மக்கள் முன்னாடி பேச ஆரம்பிச்சது, என்னென்ன வேணும் அப்படின்றத நம்மளே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும். அதை விட ஒரு பெட்டரான மார்க்கெட்டிங் இருக்கவே முடியாது நான் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன். இவர் அங்க இருப்பார்ல, இவர் பார்த்துப்பாரு, நமக்கு ஒண்ணு வேணும்னா இவரே இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கணும் அப்படின்றனால பர்சனல் பிராண்டிங் தான் நம்மளோட ஆப்ஷன் அப்படின்னு டிசைட் பண்ணி அதுலதான் ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, எப்பவுமே வந்து காம்படிட்டிவ்னஸ் அப்படின்றது வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இருக்கும். பட் கண்டிப்பா கிளாதிங் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பேர் பாய்ஸே வந்து அந்த பேகி ஃபிட்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கேர்ள்ஸோட பாய்ஸ் ரொம்ப கியூரியஸா இருக்காங்க, நம்மளுக்கு நெக்ஸ்ட் என்ன புது ஸ்டைல் கிடைக்க போகுது, புதுசா நம்ம என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்றது.
கரெக்ட். ஆமா.
ஸோ இந்த காம்படிட்டிவ்னஸ் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
டெஃபினட்டா இப்போ நீங்க சொல்லும்போது ரொம்ப காம்படிட்டிவ் ஆயிடுச்சு இந்த ஃபீல்டே. அண்ட் ஆல்சோ ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுதுன்னா பீப்புள் are preferring மோர். இப்போ எனக்குமே ஒரு பையனா இருந்தால் எனக்கு இன்னுமே நிறைய டிசைன்ஸ் வேணும் வேணும்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிடுச்சு. முன்னாடி வந்து ஒரு ஃபார்மல் ஷர்ட்டா ஒரு பிளெயினா ஒரு ஷர்ட் போட்டு போயிடலாம். ஆனால் இன்னைக்கு வந்து டெக் ஷர்ட் முதல் கொண்டு பசங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த டெக்ஸ்டர்ல வேணும், எனக்கு இந்த கலர் தான் எனக்கு வேணும், அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக போக ஆரம்பிச்சா இந்த இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பெருசாயிட்டு தான் போகுது. அதனால ஏகப்பட்ட இப்போ ஒரு லாஸ்ட் 2-3 இயர்ஸ்லேயே நீங்க பாத்தீங்கன்னா வந்து மோர் தென் 100+ ஸ்டோர்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்துட்டு தான் இருக்கு. சென்னையில மட்டும் நான் சொல்றேன்.
ஓகே.
நம்ம சைட்ல இருந்து நம்ம ரிசர்ச் பண்ணதுல எவ்ரி மந்த் வந்து சென்னையில வந்து மட்டுமே உங்களுக்கு இவ்வளோ மேசிவ் க்ரோத் இருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஆல் ஓவர் இந்தியா எவ்வளோ க்ரோ ஆயிட்டு இருக்குன்னு. க்ரோ ஆயிட்டு தான் இருக்கு. ஏன் க்ரோ ஆகுதுன்னா இந்த இண்டஸ்ட்ரியே க்ரோ ஆயிட்டு தான் இருக்கு. என்டையரா மென்ஸ் ஃபேஷன் ரொம்ப வருஷமா அமுங்கி இருந்த ஒரு மென்ஸ் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி இப்போ ரொம்ப பூம் ஆயிட்டு தான் இருக்கு. People are preferring, they're ready to spend money. எனக்கு எவ்வளோ நாளும் ஸ்பெண்ட் பண்ண நான் ரெடியாக இருக்கேன், நான் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், என்னோட பர்சனலாக என்னை வந்து நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு பசங்க நல்லா அவங்க மேல அக்கறை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகுது.
ஓகே, பட் ஸ்டார்டிங்ல பிசினஸ்ல இருக்கப்போ வந்து நம்ம அவ்வளவா ப்ராஃபிட் எதிர்பார்க்க முடியாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு ஒரு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியும்.
ம் ம்
So starting period of business எப்படி இருந்தது?
ம்
என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க ஸ்டார்டிங் பீரியட்ல ஃபேஸ் பண்ணீங்க?
ஸ்டார்டிங் எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த ஃபர்ஸ்ட் 2 வருஷம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் தான். நம்ம எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு உள்ள வந்தோம்னா அன்பார்ச்சுனேட்லி அது எதுவுமே நடக்காது. அது வந்து நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப இருக்கும் நமக்கு, ஆனால் அது கிடைக்காது. ஏன்னா இப்போ நான் வந்து 2020ல ஆரம்பித்தேன், ஆன்லைனில் தான் ஆரம்பித்தேன். நான் ஆரம்பிக்கிறதுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணது வந்து அரௌண்ட் ஒரு 3 lakhs மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணேன். நான் இன்வெஸ்ட் பண்ணதே வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 3 years வரைக்கும் நான் ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு மந்த்லி மந்த்லி ஒரு 10,000 என் சேலரிலேருந்து எடுத்து ஓரமாக வச்சிருவேன். அப்படி 3 வருஷம் சேர்த்து ஒரு 3 லட்சத்தை சேர்த்து தான் நான் வந்து ஆன்லைன்ல வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நான் ரொம்ப தெளிவாக இருந்த ஒரு விஷயத்துல, ஆரம்பிக்கும் போது ஒரு லோனோ ஒரு கடனோட நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா நான் என்கிட்ட ஒண்ணுமே இல்லாம நான் ஆரம்பிச்சேன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. என்கிட்ட இல்லைன்னு புலம்பிட்டும் நம்ம இருக்கக்கூடாது. அதனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வந்து நம்மளே சேவ் பண்ணிட்டு அதை வச்சு நம்ம ஆரம்பிக்கும் போது நாளைக்கு அது இல்லைன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் போட்டது என்னோட காசு, நான் போயிடுச்சு. இதோ லோனும் கடன் வாங்கி எனக்கு பண்ண விருப்பம் இல்லை. அதனால கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, 2020ல நான் ஒர்க்கும் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு சைமல்டேனியஸா ஆன்லைன்லையும் பார்த்துட்டு இருந்தேன். அன்பார்ச்சுனேட்லி நான் பிஸ்னஸ் நல்லா போக போகுதே, நம்ம வந்து இதுல ஃபுல் எஃபர்ட் போடணும்னு நான் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸுக்குள்ள வந்தேன். அது ஏன் நேரமா இல்லை யார் நேரமான்னு தெரியல. நான் பிஸ்னஸ்க்குள்ள வந்தோடனே லாக்டவுன் ஒன்று போட்டு மொத்தமா இழுத்து மூடிட்டாங்க.
Okay,
2020 ஃபெப்ல தான் நான் வேலையை விட்டு ஃபுல் டைமா இறங்கினேன். மார்ச்ல லாக்டவுன்.
March lockdown.
எனக்கா ஒண்ணுமே புரியல, இது என்னது இது எல்லாமே. எப்ப எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ஏஜ், 24 இயர்ஸ் தான் எனக்கு. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் மைண்ட் செட், என்னடா இருக்கிற பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு வேலையை விட்டுட்டு நம்ம வந்து இதுதான் இனிமேல் ஃபியூச்சர் நினைச்சு வந்தா அங்க இருக்கிற இன்கம் மந்த்லி இன்கமும் எனக்கு போயிடுச்சு. எனக்கு இங்க இருந்தும் எந்த இன்கமும் வரல. ஃபுல்லா என்டையர் ஷட் டவுன், என்டையர் இந்தியாவே ஷட் டவுன். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ஒரு டிப்ரெஷன்ல தான் நான் இருந்தேன்.
கண்டிப்பா.
என்ன பண்றது தெரியல அப்படின்னு. அப்புறம் அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதே எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் தான் யோசிச்சேன், சரி ஓகே இப்ப இதெல்லாம் நம்ம புது, ஏன்னா இதெல்லாம் நான் போய் கேட்டேன் எங்க அப்பா எங்க அம்மாவெல்லாம் கேட்கிறேன், இப்படிலாம் நடக்குமா, திடீர்னு உலகத்தையே மூடி வைப்பாங்களான்லாம் எனக்கு தெரியாதுன்னா, இப்படி நடந்ததே இல்லைன்னு அவங்களாம் சொல்றாங்க. அப்ப என்னடா இது நமக்கு வந்த சோதனை, ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா தான் இருந்தது. சரி ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், எங்கேயுமே கிவ் அப் பண்ணக்கூடாது, எங்கேயுமே வந்து இதை எண்ட் பண்ணிடக்கூடாதுன்னு மட்டும் ரொம்ப தெளிவா இருந்தேன். ஏன்னா இவ்வளோ பேஷனேட்டா உள்ள வந்துட்டு ஜஸ்ட் லைக் that இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் நடக்குதுன்னு நம்ம மொத்தமா ஷட் டவுன் பண்ணிட்டு போறதுல அர்த்தமே இல்லைன்னு கொஞ்சம் காமா வெயிட் பண்ணி திரும்பி ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு அதில் வெயிட் பண்ணி அப்புறமா திருப்பி ஸ்டார்ட் பண்ணி தான் வந்தேன். சரி, இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் என்ன இருக்கு.
ஓகே, ஸோ நீங்க சொல்றத வந்து பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எனக்கு கரெக்டா புரியுது. கன்சிஸ்டன்சி அப்படின்றது வந்து பிசினஸ்ல ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா ரொம்ப
So how consistent are you? And இதே மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஸ்டார்டிங் ஆரம்பமே இப்படி இருந்துச்சு, ஆரம்பமே ரணகலமா இருக்கே அப்படின்னு சொல்றப்போ போக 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 இன்னும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தான் ஃபேஸ் பண்ண ஆப்வியஸ்லி வந்து எல்லாருக்குமே எல்லா பிசினஸ்லயுமே அது இருக்கும். ஸோ என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க அண்ட் எந்த ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் கெப்ட் மீ கோயிங் அப்படின்னு என்ன சொல்வீங்க?
ஸோ எப்போவுமே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக இருப்பேன், கன்சிஸ்டன்சி. நீங்கள் சொல்கிற மாதிரி யாராக இருந்தாலும் ரெண்டு விஷயம் தான், ஹார்ட் ஒர்க் அண்ட் கன்சிஸ்டன்சி. என்ன இருந்தாலும் நம்ம ஹார்ட், நம்ம என்ன நமக்குன்னு ஒரு வேலை இருக்கும்ல, அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் 2020லேருந்து 25 இந்த 5 வருஷம் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு 3 ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னாலும் என்ன ஆனாலும் சரி, இந்த 5 வருஷத்துல நான் 3 ப்ராடக்ட் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். நான் எவ்வளோ வேலையில எங்கே இருந்தாலும் சரி, எப்பவுமே வந்து அந்த ஃபோட்டோ ஷூட் பண்றதா இருக்கட்டும், வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம அப்டேட் பண்ணி இதெல்லாம் எங்ககிட்ட இருக்குன்றதை நம்ம காட்டிக்கிட்டே இருக்கணும். எத்தனை ஸ்டோர்ஸ் வந்தாலும் சரி, நமக்கு சேல் ஆகுது ஆகல அதெல்லாம் செகண்டரி. நம்ம வேலை என்ன, நம்ம எவ்ரி மண்டே வெனஸ்டே ஃப்ரைடே கியூரேட்ல வந்து புது கலெக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம்னா அதை கன்சிஸ்டன்ட்டாக த்ரூ அவுட் 5 வருஷமா நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ ஸ்டோர்ஸ் இல்லாத போது நம்ம வெளியே போய் அவுட்டோர் ஷூட் பண்ணதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஸ்டோர்ஸ்ல பண்றதா இருந்தாலும் சரி, அதை கன்சிஸ்டண்டா மெயின்டைன் பண்ணிட்டு தான் நான் இருக்கேன். ஏன்னா எவ்வளோ வந்தாலும் நம்ம எப்பவுமே போடுறதை போட்டுட்டே இருக்கணும், அப்டேட்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்புறம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி 2020 லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நார்மலைஸ் ஆகி நம்ம ஸ்டோர் திருப்பி ஆன்லைன்ல பிக்கப் ஆச்சு. 2021 தான் ஸ்டோர் ஓப்பன் பண்ணேன். ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அங்கே ஒரு சின்னதாக ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்ல 300 ஸ்கொயர் ஃபீட்ல ஓப்பன் பண்ணேன். அங்கே ஓப்பன் பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் லாக்டவுன், 2021லேயும் திருப்பி லாக்டவுன் போடுறாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எனக்கு வீட்டுல இருக்கும் போது நான் ஒருத்தனுக்கு மட்டும்தான் எக்ஸ்பென்ஸ், என் செலவு நான் பார்த்தா போதும்.
கண்டிப்பா
ஆனா நான் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டேன், எனக்கு கீழே 2 ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்றாங்க, எனக்கு ரெண்ட் கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், இவ்வளவும் இருந்தது. ஸோ அகெயின் நம்மளுக்கு திருப்பி அந்த ஒரு டவுன்ஃபால் ஆச்சு. அங்கேயுமே நான் கிவ் அப் பண்ணவே இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பர்சனல் சஜஷனாக நான் என்ன சொல்லுவேன்னா, எனி பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வரதான் போகுது. இது லாக்டவுன்ன்றது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன், நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள்லேருந்து வரலாம். ஸோ எப்பவுமே ஒரு 3 to 6 மந்த்ஸோட நெக்ஸ்ட் என்ன எக்ஸ்பென்ஸ் இருக்கோ அதை பேக்கப் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு way to do a business. நான் அங்கே கற்றுக்கிட்ட ஒரு லெசன். ஓகே, இப்படி வந்துட்டே இருக்கும், ஒரு ஒரு வாட்டி வரும்போது நம்ம வந்து ரொம்ப டவுன்ல போகக்கூடாது. நெக்ஸ்ட் 3 மந்த்ஸுக்கு நமக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் இருக்கும், என்ன ஒரு 3 மாசத்துக்கு மேல நம்மளால ஒன்றும் பண்ண முடியாம இல்லை, கன்ஃபார்மா ஒரு ரைஸ் நமக்கு இருக்கும். அதனால ஒரு 3 மாசத்துக்கு எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் இருக்கும், எல்லா எக்ஸ்பென்ஸையும் நீங்க வந்து சேர்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
ஒரு ஸ்டாஃபா இருக்கட்டும், ஒரு ஸ்டோரோட எக்ஸ்பென்ஸா இருக்கட்டும், எல்லா எக்ஸ்பென்ஸும் சேர்த்து அதை மட்டும் நீங்க வந்து ஒரு சேவிங்ஸ் மாதிரி நீங்க வச்சுக்கணும். நாளைக்கே எனக்கு ஒண்ணு திருப்பி ஆச்சுனாலும் என்னால அடுத்த 3 மாசத்துக்கு வந்து என் ஸ்டாஃப்ஸையும் பார்த்துக்க முடியும், என் ஸ்டோர்ஸுக்கும் நான் ரெண்ட் கொடுத்து என்னால மேனேஜ் பண்ண முடியுன்ற ஒரு லெவலுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம்.
ஓகே, ஸோ பிளானிங் வந்து கரெக்டா பண்ணிடுவீங்க.
ரொம்ப முக்கியம். ஆமா, ரொம்ப முக்கியம்.
ஓகே, பட் நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் நம்ம அன்எக்ஸ்பெக்டடா சிலதெல்லாம் நடக்கும். இதை நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணலையே அப்படின்னா அதுக்கு நம்ம கண்டிப்பா ரெடியா இருந்திருக்க மாட்டோம், எந்த பிளானும் இருந்திருக்கல.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்திருக்கா? என்னென்ன வந்திருக்கு?
நிறைய வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெப்சைட் நம்ம எடுக்கிறோம்னா வெப்சைட் சம்டைம்ஸ் கிராஷ் ஆயிடும். அது என்ன ரீசன் தெரியாது.
ஓகே
நிறைய ஹேக்லாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு இருக்கு.
ஓகே
இதை விட இன்ஸ்டாகிராம் பேஜ் எனக்கு வந்து நான் ஆரம்பிச்சு அரௌண்ட் 1,80,000 ஃபாலோவர்ஸ் வரைக்கும் நான் ரீச் பண்ண வச்சேன். ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணி சடனாக ஒரு நாள் நான் எழுந்து பார்க்குறேன், இன்ஸ்டாகிராம் பேஜே வந்து யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க.
என்னோட பேஜே போயிடுச்சு.
ஓகே.
அதாவது நம்ம இதுதான் பிஸ்னஸ், இதுதான் நம்மளோட, இதை வச்சுதான் நம்ம எல்லாமே ஒரு எம்பையரே நம்ம கட்டியிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஒரு நாள் தூங்கி எழுந்து அடுத்த நாள் காலையில எழுந்துச்சு பார்த்தா அந்த எதுவுமே இல்லை அப்படின்னா அதை விட ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். நீங்க அன்எக்ஸ்பெக்டட்னா இதை விட ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எனக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது.
கண்டிப்பா.
அரௌண்ட் 1,80,000 ரீச் பண்ணியிருக்கோம். Full and full organic customers. திடீர்னு ஒரே நாள்ல நம்மளோட 4 வருஷம் உழைப்புமே மொத்தமா போயிடுச்சு அப்படின்னா அது வந்து யாராலையுமே ஏத்துக்க முடியாது. இது யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுல இருந்து நான் மீண்டு வந்ததே ரொம்ப, இது என்னோட ஃபேமிலி அண்ட் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தான் தெரியும். நான் வெளியே என்னைக்குமே ஒரு அனுதாப ஓட்டு வாங்குற மாதிரி கிடையாது. பட் பர்சனலா I went to lot of struggles அதுல இருந்து வெளியே வரத்துக்குள்ள. ஏன்னா எல்லாமே அதுதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரே நாள் எல்லாமே போயிடுச்சு. பட் நான் வந்து இன்ஸ்டாகிராம் போயிடுச்சு அப்படின்னு நான் விடவே இல்லை. மறுபடியும் ஒரு புது பேஜ் ஓப்பன் பண்ணேன். மறுபடியும் வந்து அந்த அக்கௌண்ட்ல நான் போட ஆரம்பிச்சேன்.
ஓகே.
கன்சிஸ்டன்ஸா மறுபடியும் எல்லா வீடியோஸையும் போட ஆரம்பிச்சு மறுபடியும் இப்போ 1 lakh ஃபாலோவர்ஸ்ல வந்து நான் இருக்கேன். ஸோ அதுக்கு என்ன காரணம்னா அந்த கன்சிஸ்டன்சி தான்.
ஓகே.
நம்ம போயிடுச்சேன்னு உட்காந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. போயிடுச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இது ஒர்க் அவுட் ஆகலை, இந்த மாதிரி நடந்துருச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு எடுத்த டெசிஷன்ல மறுபடியும் இன்னைக்கு நான் வந்து வித்தின் 1 இயர்ல கரெக்டாக 1 இயர் ஆச்சு. லாஸ்ட் செப்டம்பர் 23ல அக்கௌண்ட் போச்சு. இன்னைக்கு 1 இயர்ல மறுபடியும் 1 lakh ஃபாலோவர்ஸோட நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
ஓகே. எப்பவுமே வந்து க்ளோதிங்க்கு வந்து ஒரு சீசன் இருக்கும். ஓகே, இந்த ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வந்துருச்சுன்னா வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமா வந்து கலெக்ஷன்ஸ் போகும்.
ஆமா.
இல்ல ஒரு ஆஃப் சீசன் அப்படின்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வந்து கம்மியா இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆஃப் சீசன் எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க?
ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு எது first on season off season நமக்கு தெரியணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த இண்டஸ்ட்ரியில க்ளோத்திங்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன்லேருந்து நமக்கு சீசன் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த காலேஜஸ்லாம் ஓப்பன் ஆகி ஜூன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பர்ல அந்த ஃபெஸ்டிவல்ஸ், டிசம்பர், ஜான்வரி வரைக்குமே வந்து நமக்கு சீசன் டைம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இது ஒரு 4 months வந்து கொஞ்சம் ஆஃப் சீசன் மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த செகண்ட் ஆஃப் ஆஃப் the இயர்ல தான் நடக்கும். இங்கே ரொம்ப பீக்ல தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் டல் சீசன். ஸோ இது வந்து நம்ம உள்ள ஒன்ஸ் வந்து அந்த ஒரு ரொட்டேஷன் நீங்கள் பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஸ்டார்டிங் புரியாது நமக்கு. என்ன திடீர்னு யாரும் வரமாட்டேன்றாங்க, என்ன நல்லா போயிட்டு இருந்தது இந்த மாசம் யாரும் வரல அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும்.
ஓகே.
பட் நம்ம உள்ள ஒரு 1 or 2 years வந்துட்டீங்கன்னா எது சீசன் எது நான் சீசன் உங்களுக்கே இருக்கும். ஸோ நீங்க உங்களோட எக்ஸ்பென்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கணும். இப்போ இந்த மந்த் நான் எனக்கு இவ்வளோ சேல்ஸ் ஆகும் நீங்க ப்ரெடிக்ட் பண்ணி இவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்றீங்க, இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்றீங்கன்னா அடுத்த மாசம் இவ்வளோ தான் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சுன்னா உங்களோட பர்ச்சேஸை கம்மி பண்ணிப்பீங்க. அவ்வளோக்கு எக்ஸ்பென்ஸை நீங்க இழுத்து வச்சுக்க மாட்டீங்க. அப்படி வச்சுக்கும் போது நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. ஸோ நீங்க க்ளோதிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனால கேட்கறேன், இப்போ என்னெல்லாம் புது வெரைட்டிஸ் வந்திருக்கு?
ம்
ஏன்னா நீங்க வீக்லி வந்து ஒன்ஸ் வந்து கண்டிப்பா 3 பிராண்ட்ஸ் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ஆமா.
ஸோ இப்போ என்னெல்லாம் வெரைட்டிஸ் வந்திருக்கு அண்ட் எது இப்போ நல்லா போயிட்டு இருக்கு?
ம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஸ்ட்ரீட் வேர் பேகி வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. பட் அதுக்கு ஈக்குவலண்டாவே வந்து ஒரு கிளாஸி, ஒரு எலிகன்ஸான ஒரு ஓல்ட் மணி அஸ்தட்டிக்லையும் பீப்புள் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஓல்ட் மணினா என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த போலோ டிஷர்ட்ஸ், இந்த காலர் டிஷர்ட்ஸ் மாதிரி இருக்குது, இந்த கூக்கா பேண்ட், இதை நான் திரும்பி நிறைய இடத்துல சொல்லிருக்கேன். கூக்கா பேண்ட்டை நான் ரொம்ப இன்சிடென்ட் பண்றேன். ஏன்னா ஒரு பெரிய ஒரு சேஞ்சா நான் அதை பார்க்குறேன். எல்லா அவுட்ஃபிட்ஸுக்குமே அது வந்து சூட் ஆகும். அதனால கூக்கா பேண்ட்டு, இந்த Collar T-shirts, polo T-shirts, இந்த பிளெயின் ஷர்ட்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்டு ஃபேப்ரிக்ஸ்லாம் ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ஏதாவது டெக்ஸ்சர்டு ஃபேப்ரிக்ஸ், எனக்கு பிளெயின்லாம் வேண்டாம், டெக்ஸ்சர்டாக நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக அந்த மாதிரி இது ஸ்வெட் ஷர்ட்ஸ் இதெல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கு. ஸ்டிச்லெஸ் ஷர்ட்ஸ்னு இப்போ புதுசாக கியூரேட்ல நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஷர்ட்டுக்கு வந்து இப்போ இதுவே ஸ்டிச்லெஸ் ஷர்ட் தான், இங்கே ஸ்டிச்சிங்கே உங்களுக்கு இருக்காது. எல்லாமே வந்து ஃபுல்லாக பேஸ்டட் மாதிரி இருக்கும், எங்கேயுமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் இருக்காது. வெறும் அந்த இன்னர் பார்ட்ல மட்டும் தான் ஸ்டிச்சிங் இருக்கும், வெளியே பார்க்க ஸ்டிச்சே தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு ஏன் இன்னோவேட்டிவா இருக்கும் அப்படின்னா பசங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, எனக்கு வந்து ஏதாவது டிஃப்ரெண்டா போடணும். அப்ப நம்ம வந்து அந்த சுச்சுவேஷன்ல இருக்கோம், ஏதாவது புதுசா கொண்டு வந்துகிட்டே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கோம்.
ஓகே. ஸோ பிசினஸ் மேன் வந்து எந்த அளவுக்கு வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸோட கனெக்ட் வந்து ரொம்ப முக்கியம்.
ம் ம்
எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருந்தாலும் சரி, அந்த கஸ்டமர்ஸ் கூட நம்ம டெய்லி கான்டாக்ட்ல இருக்கணும்.
ம்
அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்பதான் நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
ம்
அதுவும் குறிப்பா வந்து நீங்க இருக்கிற மென்ஸ் கிளாதிங்ல அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு என்ன வேணும், இல்ல என்ன பண்ணணும் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ம்
இப்போ நீங்க நிறைய ஸ்டோர்ஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, நிறைய பிரான்ச்சஸ்லாம் வச்சிருக்கீங்கல்ல, இப்போ எப்படி அந்த கஸ்டமர் கனெக்டை மெயின்டைன் பண்றீங்க?
ம் ஸோ அதான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து கியூரேட்டை வந்து நான் எப்படி எடுத்துகிட்டு போகணும்னா, it should not just be another clothing store. எல்லா ஒரு தெருவுக்கு தெரு ஒரு ஸ்டோர் இருக்கு, நம்மளும் ஜஸ்ட் அனதர் க்ளோத்திங் ஸ்டோராக இருந்துடக்கூடாது. நம்ம அதை தாண்டி ஒரு பர்சனல் ஸ்டைலிங் பண்ணணும், கஸ்டமர்ஸுக்கு ஒரு கனெக்ட் இருக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான் curate. நான் என்னோட ஸ்டாஃப்ஸ் கிட்டயும் அதை எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், கஸ்டமர்ஸ் வராங்க, வாங்குறாங்க, வாங்கல அது செகண்டரி, நம்ம என்ன சர்வீஸ் பண்ணோம் அப்படின்றது. டு பி வெரி ஃப்ராங்க், எல்லா கடையிலும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்கிட்ட ஒரு பிளெயின் ஷர்ட் இல்லை இருக்குன்னா இன்னொரு ஸ்டோர்லயும் அதே பிளெயின் ஷீட் இருக்கும். எல்லார் கடையிலையும் எல்லாமே கிடைச்சிரும். அதை தான் எல்லாத்தையுமே சொல்லுவேன், எல்லா ப்ராடக்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம ப்ராடக்ட்டை தாண்டி சர்வீஸ்ல நம்ம என்ன பண்றோன்றதான் நம்ம கடைக்குள்ள வரத்துக்கு அவங்கள வந்து நம்ம இது பண்றது. ஓகே, இங்க போனா இந்த மாதிரி சர்வீஸ் கிடைக்கும், இங்க போனா இவர் வந்து நமக்கு எடுத்து கொடுப்பாரு, நமக்கு வந்து இவரே சஜஸ்ட் பண்ணுவாரு, இதுக்கு இது பேர் பண்ணுங்க, இதுக்கு இது சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கியூரேட்ல கிடைக்கும் அப்படின்னு ஒரு 5 இயர்ஸா நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி பில்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ என்னோட கஸ்டமர்ஸ் எப்பவுமே வந்தா அவங்க அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ப்ரோ, நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் ப்ரோ, நீங்களே ஏதாவது ஒன்று எடுத்து கொடுத்துருங்க, நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட கேட்பாங்க. ஸ்டாஃப்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு கனெக்ட் வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் என்னோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த். எவ்வளவு ஸ்டோர்ஸ் வந்தாலும் கியூரேட்டோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த்தை நான் அதை தான் பார்க்குறேன். ஏன்னா ஸ்டாஃப்ஸ் அப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கோம். பர்சனலி கனெக்ட் ஆகும், பர்சனல் கனெக்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அந்த ஒரு விஷயம் தான் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக பண்றோம். அதனாலேயே நம்ம எல்லா ஸ்டோர்ஸை விட நம்ம டிஃப்ரென்ஷியேட்டா தெரிய முடியும். சர்வீஸ் தான் எல்லாமே. ஸோ அதுதான் முக்கியம்.
ஓகே. ஸோ கண்டிப்பா ட்ரெஸ்ஸிங்ல வந்து சர்வீஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமா, சர்வீஸ் தான். இப்போ எல்லா கடையிலும் இப்போ நீங்களே போனா எல்லா கடையிலும் ஏதாவது ஒன்று நல்லா தான் இருக்கும். எல்லாருமே நல்லா ப்ராடக்ட் தான் வச்சிருக்காங்க. பட் சர்வீஸ் என்ன பண்றோம், உள்ள வந்தா கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொடுக்குறோம் அவங்களுக்கு, அது ரொம்ப முக்கியம். இதையும் தாண்டி நிறைய லாயல்ட்டி பெனிஃபிட்ஸும் நம்ம கொடுக்குறோம். இப்போ நீங்க வந்து ஒரு ப்ரோ மெம்பரா கியூரேட்ல மாறிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு மட்டும் 20% டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றது. உங்களோட பர்த்டே மந்த் எப்பவுமே பில்லிங் பண்ணும்போது கியூரேட்ல பர்த்டே மந்த் கேட்டுப்போம். பர்த்டே அவங்க பர்த்டேக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸும் நம்ம கொடுக்கறதுனால அவங்க எப்பவுமே நம்மளுடைய இருக்காங்க.
ஓகே.
ஓகே, ஸோ ஸ்டார்டிங்ல நீங்களே சொன்னீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 3 lakhs பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ம் ம்
இப்போ அது வந்து எந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு, ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்கு, ரிட்டர்ன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, ஒரு பர்சன்டேஜ் வைஸ்ல சொல்ல முடியுமா அட்லீஸ்ட்?
அதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது 3 lakhs வெறும் ஆன்லைன்ல நான் ஸ்டார்ட் பண்றது சொன்னா, அப்புறம் ஒரு ஸ்டோர்ஸ் போடுறதுக்கு ரொம்ப எக்ஸ்பென்ஸ் அதிகம்.
ஓகே
ஸோ இப்போ 3 lakhs நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு மல்டி க்ரோஸ்ல தான் நமக்கு போயிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாக்ட் ஃபிகர்ன்றதை தாண்டி ஒரு மல்டி க்ரோஸ்ல தான் நமக்கு இயர்லி டேர்ன் ஓவர் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கிறதே பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ஓகே, நீங்க வந்து இப்போ க்ளோதிங் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பத்திலேயே வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட்லாம் வந்துட்டு இப்போ ஓகே ஓரளவுக்கு செட்டில்டா வந்து நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கீங்க.
ம். ஆமா.
பட் நிறைய பேர் வந்து இப்போ ஃபேஷன் டிசைனர்ஸே வந்து நாங்க தனியா ஸ்டார்ட் பண்ணணும், தனியா ஒரு க்ளோதிங் பிராண்ட் வைக்கணும், விமனா இருக்கட்டும் மென்னா இருக்கட்டும், நாங்க தனியா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
பட் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்றது, என்ன ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு தெரியாம அந்த business ideas தெரியாம இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு உங்களுடைய டிப்ஸ்.
ம். ஸோ நிறைய பேர் இப்போ எப்படி யோசிக்கிறாங்கன்னா, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இப்போ ஓகே, இவங்க ஸ்டோர்ஸ் இப்படி இருக்கு, இவங்க இப்படி இருக்கு, அப்போ நம்மளும் இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி ஸ்டார்ட் பண்ணவே முடியாது யாராலையும். இப்போ நம்ம ஒரு சக்சஸுக்கு வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு பீப்புளோட அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிட்டு அந்த லெவல் தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோன்றது யாருக்கும் தெரியறது இல்லை. நான் வந்து சொன்னேன், நான் வீட்டில் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வீட்டில் வச்சு பண்ண விஷயம் யாருக்குமே பெருசாக தெரியாது. இன்னைக்கு நான் போட்டிருக்க ஸ்டோர்ஸ் தான் மக்களுக்கு தெரியுது. அதனால எல்லாரும் எவ்வளோ இருக்கோ உங்ககிட்ட அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கன்றது தான் நான் என்னோட சஜஷனாக நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன். உங்களால இவ்வளவுதான் முடியுமா, அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் இப்படி போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அது ரீச் பண்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? ஸோ என்ன இருக்கோ உங்ககிட்ட அதை வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, இந்த இண்டஸ்ட்ரியை புரிஞ்சுக்கோங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது. ஏன்னா எவ்ரி வீக் ஒரு ஸ்டோர் ஓப்பன் ஆகிட்டே இருக்கு. ஸோ அப்போ இது இவ்வளவு காம்படிட்டிவா போயிட்டு இருக்கு இந்த ஃபீல்டு. அப்போ இதுல நம்ம எப்படி வின் பண்ணணும்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட் நம்ம கிட்ட இருந்தே ஆகணும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ இனிஷியலா ஒரு ஆன்லைன் டிஜிட்டலா ஸ்டார்ட் பண்ணி ஒரு சின்னதா ஒரு செட்டப் பண்ணி ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, நம்மளால அதை கொடுக்க முடியுமான்னு ஒரு சின்ன அமௌண்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்டோர்ஸ் போறதோ இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றது பெட்டர் அப்படின்றது என்னோட ஒரு இது.
ஓகே, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிட்டீங்க. அண்ட் ஒரு நிறைய மோட்டிவேஷனலா இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்குமே வந்து நீங்க மோட்டிவேஷனலா தான் ஆன்சர் பண்ணீங்க. இப்ப நான் பிரச்சனை என்னன்னு கேட்டா பிரச்சனை இருக்கதாங்க செய்யும், நம்ம வந்து கரெக்டா பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
கியூரேட்டை 2025ல எப்படி கொண்டு போக போறீங்க? கியூரேட்டோட 2025 பிளான் என்ன?
2025 இப்போ ஆல்ரெடி சென்னையிலேருந்து அதர் சிட்டிஸ் போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். So multiple cities and digitally all over India strong ஆகணும். ஸோ அதுதான் இப்போ கோல்.
3 tips for young entrepreneurs. இப்போ வளர வேண்டிய பிசினஸ் மேன் அவங்களுக்கு 3 டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன கொடுப்பீங்க?
ஸோ கண்டிப்பாக first hard work. Hard work இல்லைனா ஒன்றுமே கிடையாது. So hard work first. Second, start immediately. நிறைய பேர் வந்து பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, பட் பண்ணவே மாட்டாங்க. இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. தேர்ட், கன்சிஸ்டன்சி தான். யாரை கேட்டாலும் இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, கன்சிஸ்டன்சி is key. அது நீங்கள் கன்சிஸ்டண்டாக பண்ணீங்கனாலே சக்ஸஸ் ஆகிற யாராலையுமே தடுக்க முடியாது.
Okay, thank you, thank you so much sir.
Thank you.
So men's கிளாதிங்ல இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு, இவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் பர்சனலி வந்து உங்ககிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
Because எங்க கேர்ள்ஸுக்கு வந்து ஆல்ரெடி I said நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ம் ஆமா.
எங்க போனாலும் வந்து கேர்ள்ஸ் ஒரு ஷாப்பிங் பண்றாங்க அப்படின்னா மென்ஸ்லாம் ஓரமா உட்காந்துருப்பாங்க.
இங்க வந்து ஆனா பார்த்தா கேர்ள்ஸ் தான் ஓரமா உட்காரணும் போல, அவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. Thank you, thank you so much sir.
Thank you, thank you so much, thank you.
Thank you sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.